நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் வாக்களிக்க செல்லும் போது இந்த பா பானை சின்னம் வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ஆறாவது இடத்திலே இருக்கும். ஆறாவது இடத்திலே இருக்கின்ற பானை சின்னத்திலே வாக்களித்து உங்கள் மேலான ஆதரவை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் நமக்கெல்லாம் அடுக்கடுக்காக பல நலத்திட்டங்களை அளித்து வருகின்றார்கள். ஆட்சிக்கு வந்ததுமே கட்டணமில்லா பேருந்து பயணத்திட்டம், கல்லூரியில் படிக்கின்ற பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி திட்டம், இதுக்கெல்லாம் சிகரம் வைத்ததை போல மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஏழை தாய்மார்களுக்கு, வருமானம் இல்லாதவர்களுக்கு வழங்குகிற மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துகிற நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு இருபத்தெட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து india கூட்டணி என்ற ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்கி மத்தியிலே ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்த வேண்டும், மோடியை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும், தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கின்ற, தமிழ்நாட்டுக்கு வஞ்சகம் செய்கின்ற, தமிழ்நாட்டுக்கு நிதியை அளிக்காமல் ஏமாற்றுகிற மோடி ஆட்சியை அகற்றிவிட்டு தமிழ்நாட்டுக்கு உகந்த india கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த தேர்தலை எதிர்கொள்கின்றார்கள். அவருடைய லட்சியம் நிறைவேற india கூட்டணி ஆட்சி அமைத்து உங்களுக்கெல்லாம் வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அளிக்கின்ற மகாலட்சுமி திட்டத்தை செயல்படுத்திட, நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்திட, அதன் சம்பளத்தை நானூறு ரூபாயாக உயர்த்திட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம். பானை சின்னம். நீங்கள்லாம் வாக்களிச்சிருவீங்க. வீட்டிலே இருப்பவர்கள், வேலைக்கு சென்றிருப்பவர்கள் அவர்களிடமும் எடுத்து சொல்லி பானை சின்னத்திலே உங்கள் மகத்தான ஆதரவை அளித்து ஒரு மாபெரும் வெற்றியை நம்முடைய கூட்டணியின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நமது சின்னம் தாய்மார்களின் சின்னம், முதலமைச்சர் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் சின்னம், வெற்றியின் சின்னம், rahul gandhi அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம். மறந்துடாதீங்க, பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். நன்றி, வணக்கம்.